வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக ரொம்ப ஒரு அவசியமான அத்தியாவசியமான ஒரு நல்ல செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. ராமேஸ்வரத்துக்கு விரைவில் முழுக்க முழுக்க எலக்ட்ரிபிகேஷன் செய்யப்பட்ட அந்த என்ஜின்கள் செல்ல போகின்றன. அது பற்றிய ஒரு தகவல் தான் இந்த நிகழ்ச்சி.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
நம்ம நிகழ்ச்சியை ஏற்கனவே பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். இப்போ madurai டிவிஷனை சுற்றி உள்ள எல்லா இடங்களுக்கும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ஓவர் ஹெட் எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்கு முடிஞ்சு எல்லா இடங்கள்லையுமே வந்து எலக்ட்ரிக் அந்த என்ஜின் தான் இழுத்துக்கிட்டு போகுது. அதாவது madurai டு செங்கோட்டை சரி, madurai டு நாகர்கோவில் கன்னியாகுமரி சரி, திருநெல்வேலி டு திருச்செந்தூர், திருநெல்வேலி டு செங்கோட்டை, இப்படி எல்லா லைன்களுமே என்ன ஆயிடுச்சு, எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்கு முடிஞ்சு போச்சு. எல்லா இடங்கள்லையும் அந்த மின்சார என்ஜின் தான் கோச்சுகளை இழுத்துட்டு போகுது. ஆனால் இப்போ madurai டு இந்த rameswaram, சுருக்கமாக சொல்ல போறதா இருந்தால் இந்த ராமநாதபுரத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில வந்து இந்த நம்ம கடற்படை தளம் ஒன்று இருக்கிறது உச்சிப்புளியில. அந்த கடற்படை தளத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னாக்கா INS பருந்து அப்படின்னு பெயர். ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா இவங்களுக்கு அப்ஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய காம்பவுண்ட் சுவரை ஒட்டி தான் இந்த ராமேஸ்வரத்துலேருந்து உச்சிப்புளி வழியாக அந்த ரயில்வே ட்ராக் போகுது. ஸோ அந்த ட்ராக்குக்கு மேலே தான் இந்த ஓவர் ஹெட் ஒயரும் வந்தாகணும். இந்த ஓவர் ஹெட் ஒயரில் பார்த்தீங்கன்னாக்கா 25,000 வோல்ட் அது கரண்ட் போனால் தான் என்ஜின் அதை இழுத்துட்டு போக முடியும். ஆனால் இந்த INS பருந்துல அவங்க அப்ஜெக்ட் பண்ணிட்டாங்க. என்ன அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் எங்களுடைய ரன்வே வந்து நான் நீட்டிக்கும் போது 25,000 வோல்ட் கேபிள் அந்த கரண்ட் மின்சாரம் அங்கே பாய்ந்தால் இங்கே பலவிதமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க இவ்வளவு நாள் அப்ஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த காரணத்தினால இங்கே ராமநாதபுரத்திலிருந்து rameswaram வரைக்கும் அந்த எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் நடந்து முடிஞ்சிருந்தாலும் டீசல் லோக்கோ வச்சு தான் இது வரைக்கும் இழுத்து போயிட்டு இருக்காங்க. ஸோ இதன் விளைவாக என்னென்ன சிக்கல்லாம் ஏற்படுது கேட்டீங்கன்னாக்கா, இந்த டீசல் லோக்கோ மாற்றுறதை வந்து ஒன்று madurai யில் மாற்றணும், அது திருச்சியில் மாற்றணும். இடையில எங்கேயும் மாற்றிக்கிட்டு இருக்கு நேரம் கிடையாது, ஆட்களும் கிடையாது. ஸோ இப்போ அதனால train எவ்வளோ தூரத்துலேருந்து வந்தாலும் சரி, திருச்சி வரைக்கும் எலக்ட்ரிக்கல் லோக்கோவில் வரக்கூடிய வண்டியானது திருச்சி தாண்டின உடனே டீசல் லோக்கோக்கு மாறிடும். அதே போல் madurai வரைக்கும் வரக்கூடிய அந்த ட்ரெயினானது madurai வந்த பிறகு rameswaram போகணும்னா இந்த டீசல் லோக்கோ தான் மாறி போய்கிட்டு இருக்கு இவ்வளவு நாளாக. இப்போ இந்த கடற்படை தளமான INS பருந்து அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பச்சை கொடி காட்டிட்டாங்க. ஓகே, நீங்க போட்டுக்கலாம், அதுவும் தற்காலிகமாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சில கண்டிஷன்ஸோட பெர்மிட் பண்ணியிருக்காங்க ரயில்வேக்கு. அது சம்பந்தமான அபிஷியல் நியூஸும் வந்துருச்சு. அதாவது railway electrification new arrangement plan for overhead equipment near INS Parundu near Ramanathapuram, trains to pass through 220 meters. இதனுடைய தமிழாக்கத்தை நான் அப்புறம் சொல்றேன். With its running momentum as a stitch will not have overhead cable. Banker engine to be kept ready as backup If train stops midway. அதாவது இந்த உச்சிப்புளியில இந்த INS பருந்து பக்கத்துல ஒரு 220 மீட்டர் நீளத்துக்கு தான் இந்த கேபிள் போடக்கூடாது அப்படின்னு அவங்க அப்ஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரயில்வே டிபார்ட்மெண்ட் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா, இந்த 220 மீட்டர் நீளத்துக்கு வந்து மேலே ஓவர் ஹெட் ஒயர் போகக்கூடாது. ஸோ ஆனால் அந்த இடத்துல train ஓடித்தானே ஆகணும். அப்போ அதுக்கு என்ன செய்ய போறாங்க அப்படி பார்க்கும் பொழுது, இந்த ராமநாதபுரத்திலிருந்து அப்படி வரக்கூடிய அந்த ஓவர் ஹெட் ஒயர் 25,000 வோல்ட் மின்சாரத்தை தாங்கி கொண்டு வரக்கூடிய அந்த ஓவர் ஹெட் ஒயரானது அந்த உச்சிப்புளி இந்த 220 மீட்டருக்கு முன்னாடி வரும்போது மேலே போகாம அப்படியே பூமிக்கு அடியில போய் இந்த 220 மீட்டர் தாண்டி போன பிறகு மேலே போய் ஜாயின் பண்ணி போற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்க இருந்து போகக்கூடிய அந்த எலக்ட்ரிக் என்ஜின் ஆனது இந்த இடத்த தாண்டி போகும்போது மேல ஓவர் ஹெட் ஒயரானது இந்த 220 மீட்டர் நீளத்துக்கு இருக்காது. ஆனா அந்த பவர் லைன் ஆனது கீழே இறங்கி பூமிக்கு அடியிலோடி போய் அந்த பக்கம் மேலே கிளம்பி அந்த அங்கிருந்து ஆரம்பிச்சிடும் இந்த 220 மீட்டர் தாண்டின பிறகு. ஆனா அதுக்காக பேண்டகிராஃபை கீழே மாத்தி வைக்க முடியாதுல்ல, ஏன்னா ஏற்கனவே என்ஜின்ல மேல நோக்கி தான் இருக்குது. அந்த பேண்டகிராஃபை கீழே திடீர்னு கீழே இருந்து கரண்ட் எடுக்க முடியாத மாற்ற முடியாது. அதுக்கு என்ன ஐடியா பண்ணிட்டாங்கன்னா, அப்படி நிகழ்ச்சி நீங்க ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நியூட்ரல் செக்ஷன் அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது ரயில்வே ஆனது பல்வேறு மின்சார நிறுவனங்கள்ட்ட இருந்து மின்சாரத்தை விலைக்கு வாங்குது. அப்ப இரண்டு நிறுவனங்கள் மின்சாரத்தை சப்ளை பண்ணும்போது அதற்கு இதற்கு வேறுபாடு காட்டுவதற்காக ஒரு குறிப்பிட்ட இடத்துல ரெண்டு லைன் சேர்ற இடங்கள்ல வந்து நடுவில் ஒரு நியூட்ரல் லைன் கொடுத்துருப்பாங்க. வண்டி போக போற வேகத்துல இதுல இருந்து தாண்டி அங்கிட்டு ஓடி போயிடும், அங்க நிக்காம படக்குன்னு ஓடி போயிடும். அதை நம்ம உணர்றதே கிடையாது. ஏன்னா அது அவ்வளவு 110 கிலோமீட்டர் வேகத்துல போகும்போது இதை அப்படி கிராஸ் பண்ணி போகும்போது அதே ஸ்பீட்ல அடுத்த லைனுக்கு ஓடியாந்துடும். இப்போ இந்த 220 மீட்டரையும் அப்படிதான் ஓட வைக்க போறாங்க. ஏன்னா ஒரு train ஆனது நிக்கணும்னா குறைஞ்சபட்சம் 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி பிரேக் அடிச்சா தான் நிற்கும். எனவே 220 மீட்டருங்கிறது வந்து 1000 மீட்டருக்கு கம்மி தான், அதாவது 1 கிலோமீட்டருக்கும் கம்மி தான். ஸோ இந்த இடத்துல ரயில் அந்த ஓட்டும் அந்த லோக்கோ பைலட் ALP இவங்ககிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. அதாவது இந்த உச்சிப்புள்ளியில் உள்ள இந்த 220 மீட்டர் தூரத்தை நீ எந்த காரணத்தை கொண்டும் இந்த இடத்துல பிரேக் அடிக்க கூடாது, பிரேக் அடிக்காம அதே வேகத்துல போயிடணும். அப்படி போகும்போது என்ன ஆகும்னா இந்த மின்சார ஒயரை தொட்டுட்டு அடுத்த ஒரு 220 மீட்டர் கடக்கும் போது இதுக்கு மின்சாரம் தேவையில்லை. ஏன்னா அதே ஸ்பீடில் போய் அடுத்த மின்சார ஒயரத்தை அப்படி கேட்ச் பண்ணிவிடும், அங்கிருந்து பிக்கப் பண்ணிவிடும். ஸோ அந்த 220 மீட்டர்ல பிரேக் எதுவும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போறாங்க. சார் இது எப்படி சார் சாத்தியப்படும்?
யாராவது மனிதர்கள் போக மாட்டாங்களா குறுக்க, ஆடு மாடுகளாம் மேற குறுக்க போயிடாதா அப்படின்னு சொன்னா, அந்த மாதிரி சமயத்துல ரொம்ப எமர்ஜென்சியாக ஒரு பிரேக் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதற்காக ஒரு தனியாக ஒரு டீசல் லோக்கோ என்ஜினை பக்கத்து ஸ்டேஷனில் ரெடியாக வச்சிருக்கிறதாகவும், அப்படி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஏற்படும் போது அந்த என்ஜினை கொண்டு வந்து பின்னாடி இருந்து புஷ் பண்ணி அந்த இடத்துல கொண்டு போய் தள்ளி விட்டு நிறுத்தி தொடர்ந்து அப்படியே போற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்க இப்போ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டமான ஏற்பாடு தான். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த 220 மீட்டர் நீளத்துக்கு மேலே ஓவர் ஹெட் ஒயர் போகாம கீழோடி போகும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த 220 மீட்டரோட சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டருக்கு ரெண்டு பக்கமும் வேலி அடைக்க போறாங்க. ஏன்னா யாரும் குறுக்க நடந்து போகாம இருக்கிறதுக்காக. அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல பல்வேறு வகையான வீடியோ கேமராக்களை செட் பண்ணி நேர பக்கத்துல உள்ள ஸ்டேஷனுக்கு எப்போ அவங்களுடைய பார்வையில இந்த இடத்துல வேற எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, யாரும் குழி தோண்டி ஏதாவது பண்ணிடக்கூடாது, ஏன்னா கீழே 25,000 பவர் உள்ள அந்த வோல்டேஜ் ஒயர் கீழோடி போகுது. ஸோ அப்படிங்கிறச்ச அதில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சுற்றிலும் கேமரா வச்சு அதை கண்காணிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடையும் செய்ய போறாங்க. ஸோ இந்த 220 மீட்டர் சுத்தி ரெண்டு பக்கமும் வேலி அடைக்க போறாங்க. ஆடு மாடுகளோ மனிதர்களோ இந்த இடத்துல குறுக்க கிராஸ் பண்ணக்கூடாது. Engine driver, loco pilot, ALP ரெண்டு பேரும் இந்த இடத்துல பிரேக் அடிக்காம ரன் த்ரூ அந்த இடத்த கடந்து போயிடணும். இப்படி செஞ்சிட்டோம்னா rameswaram வரைக்கும் இந்த எலக்ட்ரிக்கல் லோக்கோவை பயன்படுத்தி எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் ட்ரெயின்கள் ஓடத் தொடங்கிவிடும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதைத்தான் கொஞ்ச நாள்ல செயல்படுத்த போறாங்க. ஆனால் இது ஒரு தற்காலிகமான ஏற்பாடு தான். அப்ப நிரந்தரமான ஏற்பாடு என்ன அப்படி கேட்டீங்கன்னாக்கா, இதுக்கு ஏற்கனவே முயற்சி பண்ணாங்க. நிரந்தரமான ஏற்பாடு என்னன்னா, இந்த ராமநாதபுரத்துல இருந்து அப்படியே உச்சிப்புளி பக்கம் போகாம அப்படியே வலது பக்கம் ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி அந்த பக்கமா போய் உச்சிப்புளியில சேர்ற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணாங்க. ஆனா அது லேண்ட் அக்விசிஷன், அந்த நிலத்தெல்லாம் வாங்குறதுல பல்வேறு பிரச்சனைகளை கிளப்பி, உங்களுக்கு தான் தெரியுமே, இந்த உள்நாட்டு பிரச்சனைகளை கிளப்பி அதை ஒன்றும் பண்ண விடாம பண்ணிட்டாங்க. ஸோ ரயில்வேவும் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, காலதாமதம் ஆகிட்டே இருக்கு. அது அவ்வளோ ஈஸியாக சரி வராது போல தெரியுது. இது மக்கள் நலனுக்கான ஒரு திட்டம் அப்படிங்கிறப்ப வந்து மாநில அரசுகள் வந்து மத்திய அரசோடு ஒத்துழைத்து அவர்களுக்கு நிலம் வாங்கி கொடுப்பதில் அந்த ஏரியாவில் உள்ள ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் ஒத்துழைத்து அவர்களுக்கு தேவையான இடத்த அக்வயர் பண்ணி கொடுக்கணும். கொடுத்தா தான் அவங்க என்ன செய்யணும், புது ட்ராக் அப்படி போட்டு ரன் த்ரூவா போகலான்னு ஐடியா பண்ணாங்க. ஆனால் இன்றைய வரைக்கும் அது நடக்கலை. ஆனால் INS பருந்து ஆனது தற்போது நாங்கள் அந்த ரன்வே எக்ஸ்டெண்ட் பண்ணலை, எனவே நீங்கள் மாற்று வழியில் ஏதாவது செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது இப்பொழுது தற்காலிகமாக அந்த ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நிரந்தரமான ஏற்பாடு பின்வரும் காலங்களில் புதுசாக இடத்த அக்வயர் பண்ண பிறகு இங்கே இருந்து அந்த பக்கம் வளைச்சு கொண்டு போய் உச்சிப்புளியை சேர்த்துவாங்க அப்படின்னு தான் நமக்கு தகவல் வந்திருக்கிறது.
Madurai divisional railway manager Thiru Sarath Srivatsa அவர்கள் பேட்டியின் போது தெரிவித்து விட்டார். எனவே இது ஒரு நம்பகரமான செய்தி தான். என்ன இருந்தாலும் rameswaram வரை முழுக்க முழுக்க அந்த எலக்ட்ரிக்கல் லோக்கோல செல்ல முடியாதனால பல்வேறு இடையூறுகள் இருந்தன. பல்வேறு டிவிஷன்கள் இருந்து புதிய ரயில் விடுதலை தாமதமாச்சு. அது மட்டும் இல்ல, ரயில்வே என்ஜினை எலக்ட்ரிக்கல இருந்து டீசலுக்கு மாத்துறது sethu express ஆகட்டும், போட் மெயில் ஆகட்டும், மற்றும் rameswaram போகக்கூடிய எல்லா ட்ரெயின்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு. ஸோ விரைவிலேயே இந்த பிரச்சனையாக தீர்ந்து நேரடியாக ராமேஸ்வரத்துக்கு இந்த எலக்ட்ரிக்கல் லோக்கோ என்ஜின் ஓடும் பொழுது கணிசமான நேரம் மிச்சமாகும் என்பது நமக்கு எல்லாருமே தெரியும். ஸோ அந்த நாளை விரைவில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், உங்களைப் போல நானும். என்ன நண்பர்களே, இந்த செய்தி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எப்பொழுதும் ரயில் சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் இன்று ஒரு தகவல் 360யோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.